விநாயகர் புராணம் முகப்பு பிரம்மதேவன் காட்டிய வழியும் நைமிசாரண்ய வனமும். அதன் தொடர்ச்சி. அந்த நைமிசாரண்ய வனத்தில் ஒரு சமயம் சவுனக முனிவர் என்பவர் சந்திர வேள்வி என்னும் ஒரு மாபெரும் யாகம் செய்யத் தொடங்கினார். அந்த யாகத்தை பார்ப்பதற்காக திருநீறு பூசிய திருமேனியர்களும் மார்பில் ருத்ராட்ச மாலை அணிந்தவர்களும் கையில் கமண்டலம் ஏந்தியவர்களும் இன்னும் பலவிதமான கோலங்களோடு தோற்றமளிப்பவர்களுமான அளவற்ற முனிவர்கள் அங்கு வந்து கூடினார்கள். அவர்களில் ஒருவராக சூதமா முனிவர் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் பதினெண் புராணங்களையும் குறைவறக் கற்றுணர்ந்தவர். காலனை உதைத்த பரமசிவனின் திருவடிகளைத் தவிர வேறு எந்தக் கடவுளரையும் மதியாதவர். அவரைக் கண்டதும் மற்ற முனிவர்கள் அனைவரும் மேகத்தைக் கண்ட மயில்கள் போல் அளவற்ற மகிழ்ச்சியடைந்து மனம் பூரித்தார்கள். சூதமா முனிவருக்கு அவர்கள் தக்க ஆசனம் அளித்து அதில் அவரை அமரச் செய்தார்கள். மேலும் அவருக்கு பலவித உபசாரங்களும் செய்து பூஜித்து மந்திர மலர்களால் அர்ச்சித்து சந்தனம் பூசி அட்சதை தூவி அமுதளித்து இளைப்பாறச் செய்தார்கள். பிறகு எல்லோரும் சூதமா முனிவரை நோக்கி, சுவாமி, மாபெரும் தவசிகளும் கண்டு போற்றத்தக்க தங்களை இவ்விடத்தில் நாங்கள் தரிசிக்கப் பெற்றோம். இது எங்கள் நற்பாக்கியமே ஆகும். இத்தரிசன விசேஷத்தால் எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நன்மைகள் பலவாகும். எங்களை தொன்று தொட்டு வாட்டி வரும் மாயை அகன்று போய்விட்டது. வேதங்கள் ஓதுகின்ற பயன்களையெல்லாம் சுலபமாக அடைந்து விட்டோம். எங்கள் பிதுரர்களும் ஜீவன் முக்தர்களானார்கள். பெரும் துன்பங்கள் ஊட்டுகின்ற உடல் வாதைகளும் இன்றோடு எங்களுக்கு ஒழிந்து போயிற்று. சுவாமி, தாங்கள் முன்பொரு சமயம் எங்களுக்கு பதினெண் புராணங்களையும் கூறியுள்ளீர்கள். இப்போது சவுனக முனிவர் செய்யத் தொடங்கியிருக்கும் இந்த வேள்வி நிறைவேறி முடிவதற்கு 12 வருஷ காலம் செல்லுமாதலால் அதுவரையிலும் தங்களிடமிருந்து மற்றொரு புராணத்தை கேட்டு அதன் கதை அமுதங்களை சுவைத்து அகமகிழ்ந்து அதன் நற்பயனையும் பெற விரும்புகிறோம். ஆகவே அத்தகையதொரு புராணத்தை எங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்று மிகவும் பக்தி சிரத்தையோடு விண்ணப்பித்து கொண்டார்கள்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.